வணக்கம். இன்றைக்கி நம்ம எளிமையாக செஞ்சு பார்க்கக்கூடிய ஒரு ஆசனம் செய்ய இருக்கிறோம். உத்தானமண்டுகாசனம், அதாவது நீடித்த தவளை போஸ் அப்படின்னு அதுக்கு பேர். இப்போ தவளை பார்த்திங்கன்னா நம்ம எகிரி குதிக்கும் போது எப்படி இருக்கும் நேராக, அந்த மாதிரி இந்த ஆசனம் இருக்கிறதுனால நீடித்த தவளை போஸ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஆசனங்களில் நிறைய நன்மைகள் இருக்குது. எப்பயுமே நம்ம யோகாசனம் அப்படின்னு சொன்னால் அது உடல் மனம் சார்ந்ததாக இருக்கும். உடலையும் மனதையும் சரி பண்ணக்கூடியதாக தான் இருக்கும். இப்போ இந்த ஆசனங்களில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஆஸ்மா ப்ராப்ளம், ஆஸ்மா நோய் இருந்தால் குணப்படுத்தி நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்கள் வராமல் பாதுகாக்கக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஆசனம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெண்களுக்கு இந்த மாதவிடாய் காலத்தில் வரக்கூடிய வலியை போக்குறதுக்கு ஒரு சிறந்த ஒரு ஆசனம். அதே மாதிரி நமக்கு வரக்கூடிய பதட்டம், மனக்குழப்பம் அதெல்லாம் போக்கி நல்ல மனசுக்கு ஒரு அமைதியையும் ஒரு தெளிவையும் கொடுக்கக்கூடிய ஒரு ஆசனம், மன அமைதியை கொடுக்கக்கூடிய ஒரு ஆசனம். அதே மாதிரி நமக்கு தோள்பட்டை வலி, தொண்டை வலியை போக்குறதுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆசனம். அதேமாதிரி கழுத்து வலி, செர்விக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கழுத்து எலும்பு தேய்மானம் வராமல் பாதுகாக்கிறதுக்கான ஒரு ஆசனம் பெஸ்ட்டு இந்த ஆசனம். அதேமாதிரி கழுத்து வலி இருந்தால் கூட நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரும்போது அந்த வலியை குறைக்கிறதுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆசனம். அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு மெயினாக நம்ம கணையம், அந்த கணையத்தை நல்லா இயக்கி அங்கே இன்சுலினை நல்ல முறையாக சுரக்க வச்சு சுகரினுடைய அளவை, சர்க்கரை நோயினுடைய அளவை நல்ல கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு ஒரு பெஸ்ட்டான ஆசனம். பெண்களுக்கு கர்ப்பப்பை வாய் அதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த உறுப்புகளை நல்ல வலுவாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சுக்கும். அதேமாதிரி ஜீரண உறுப்பை தூண்டிவிட்டு அந்த ஜீரண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கிறதுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆசனம் இது. அடிவயிற்று பகுதியை நல்ல பலமாக வச்சுக்கிறதுக்கும், நல்ல அடிவயிற்று பகுதி முழுவதும் நல்ல ரத்த ஓட்டத்தை சீராக கொண்டு போகிறதுக்கான ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆசனம். நல்லா நம்ம வஜ்ராசனத்தில் உட்காந்து கால்களை விரித்து தான் நம்ம இந்த ஆசனம் செய்ய போகிறோம். தொடை பகுதி நல்ல ஆரோக்கியமாகவும் நல்ல ஸ்ட்ரென்த்தனாக இருக்கும். தொடையை சுற்றி இருக்கக்கூடிய அந்த சதைகள், தேவையில்லாத அந்த சதைகள் குறைக்கிறதுக்கு இது பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி முட்டி வலி, முழங்கால் வலியை போக்குறதுக்கும் ஒரு பெஸ்ட்டான ஆசனம். கால் வலி போக்குறதுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆசனமாக இருக்கும். ஆனால் இது யாரெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த முட்டி வலி இருக்கிறவங்க, முதுகு வலி இருக்கிறவங்க செய்ய வேண்டாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் கர்ப்பமாக இருக்கும்போது இந்த ஆசனங்கள் செய்ய வேண்டாம். சில பேருக்கு இந்த குடல் இறக்கம் வரும். இந்த குடல் இறக்கம் இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, yoga ஆசிரியர் அவங்க முன்னிலையில் செய்யலாம். இந்த வீடியோ பார்த்து செய்யக்கூடாது. அவங்க நேரடியாக yoga மாஸ்டர்கிட்ட போய் எப்படி செய்யலான்றதை அவங்கக்கிட்ட நேரடியாக கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். மற்றவங்க எல்லாரும் செய்யலாம். ரொம்ப எளிமையான ஒரு ஆசனம். இப்போ இதை எப்படி செய்யறது அப்படின்றத நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். முதல்ல நம்ம வஜ்ராசனத்துக்கு வந்துடுவோம். நல்ல கால்களை ஒவ்வொரு காலாக கொண்டு வந்து வஜ்ராசனத்துக்கு வந்துடுறோம். வந்துட்டு எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு கால்களை நல்லா நம்ம விரிக்கணும். எவ்வளோ முடியுதோ விரிச்சிட்டு போங்க. இந்த கால் கட்டை விரல் மேலே கட்டை விரல் வைக்க வேண்டாம். அந்த கட்டை விரல் மேலே வலது கால் கட்டை விரலும் இடது கால் கட்டை விரலும் அப்படி ஜாயின் பண்ண மாதிரி இருந்தால் போதும். இப்போ நல்லா முடிஞ்ச அளவுக்கு நல்ல தொடைகளை நல்லா விரிச்சுக்கலாம். விரிச்சுக்கிட்டு இப்போ ஒவ்வொரு கையாக நம்ம என்ன பண்ண போகிறோம், நல்ல முதல்ல வந்து நான் வலது கையை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நல்ல பேக் சைடு வைக்கிறோம். அதே மாதிரி இடது கையை கொண்டு போய் நல்லா வச்சுட்டு கைகள் நல்லா நேராக இருக்கணும். அப்போ நேராக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்ல நுரையீரல் விரியும், தோள்பட்டை வலி நல்லா போகும். நமக்கு கழுத்து வலி தோள்பட்டை வலி இருந்தால் செய்யும் போதே தெரியும், நல்லா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். நல்ல ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆசனம். இந்த நிலையில நம்ம வந்து நான் உங்களுக்கு வந்து ஒரு 10 கவுண்டிங் தான் கொடுக்க போகிறேன். ஆனால் நீங்கள் பண்ணும்போது நல்லா 20 கவுண்டிங் பண்ணுங்கள். எவ்வளோ நேரம் இந்த ஆசனத்தில் இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நன்மை இருக்கும். அப்போ 20 கவுண்டிங் பண்ணுங்கள். அதே மாதிரி 3 டைம்ஸ் செய்யுங்க. அப்போ நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு ஆசனம். இப்போ கவுண்டிங் ஸ்டார்ட். நல்லா தலை நேராக இருக்கட்டும், கைகள் நல்லா நேராக பின்னாடி நல்லா தலைக்கு நேராக இருக்கட்டும். 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ ஒவ்வொரு கையாக நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். கொண்டு வந்து நல்லா முட்டியை சேர்த்துக்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து நான் பேக் சைடு திரும்பி செஞ்சு காட்டுறேன். ஏன்னா கை எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்காகவும் கால் எப்படி வைக்கணுன்றதுக்காகவும் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இப்போ அதே மாதிரி நான் பேக் சைடு திரும்பிக்கிட்டேன். இந்த கால்களை கொஞ்சம் கவனிங்க. இந்த கால் விரல் ஜாயினில் இருக்கட்டும். நல்லா முட்டியை விரித்து வச்சுக்கிறோம். இப்போ இந்த கையை அப்படியே கொண்டு வரேன். முதல்ல நான் வலது கையை கொண்டு வரேன். வலது கை கொண்டு வந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அப்படியே இடது கை கொண்டு வந்து நல்லா வச்சுக்கிட்டு கைகள் நல்லா தலைக்கு நேராக இருக்கணும். இந்த நிலையில் ஒரு 10 கவுண்டிங். 1 2 3 4 5 6 7 8 9 10. நல்லா செஞ்சு முடிச்சுட்டு ஒவ்வொரு ஆசனமும் நீங்கள் நல்லா செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் கைகளை நல்லா முட்டி மேலே வச்சுக்கோங்க. நல்ல ஒரு 3 மூச்சு நல்லா இயல்பாக இழுத்து ஸ்லோவாக இயல்பான மூச்சாக இருக்கட்டும். 1 2 3.
செஞ்சு பாருங்க. எளிமையான ஆசனம், நிறைய நன்மை கொடுக்கக்கூடிய ஆசனம். அடுத்த ஒரு ஆசனத்தில் உங்களை சந்திக்கிறேன்.